இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு உலக தரவரிசையில் பாதுகாப்பான மாநகரம் ஹாங்காங் என பெயர் பெற்றது. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாடுகளை மிஞ்சியது. சிங்கப்பூரை மூன்று இடங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. ஆனால் இதன் அர்த்தம் ஹாங்காங் நகரம் சோகத்திலிருந்து விடுபட்டுள்ளது என்று அவசியமில்லை. கடந்த நூற்றாண்டில் ஹாங்காங் மிகவும் திரிவுபடுத்தப்பட்ட புனை கதைகளை கூட மறைக்கும் குற்றங்களை கண்டிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் ஹலோ கிட்டி கொலையாளி முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் சமூக ஆர்வலர் ஹபிசோயின் மரணம் மற்றும் உறுப்புகள் துண்டிக்கப்பட்டது வரை திரைப்படங்கள் மற்றும் நாவல்களில் சித்தரிக்கப்படுவதை விட இந்த நகரம் நிஜ வாழ்க்கை திகில்களை மிகவும் குளிரூட்டும் வகையில் அனுபவத்தை கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் த ஹாங்காங் பட்சர் என்ற திகில் படம் திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. எளிமையான ஆனால் திகிலூட்டும் விளக்கத்துடன் ஹாங்காங்கில் பெண்களை பின்தொடர்ந்து செல்லும் தொடர் கொலையாளி டாக்ஸி ஓட்டுநர். இது பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தும் மற்றொரு கற்பனையான த்ரில்லர் போல தோன்றலாம். இந்த படம் வெளியீட்டிற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிஜ வாழ்க்கை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது என்பது எதிர்பாராதது. அவரது பெயர் லாம் கூர்வான். அவர் பெரும்பாலும் ஜாஸ் மர்டரர், ஜாடி கொலைகாரன் என்று குறிப்பிடுகிறார். கண்ணாடி ஜாடிகளில் உடல் பாகங்களை துண்டு துண்டாக பாதுகாப்பதில் அவருக்கு இருந்த அற்புதமான வரலாறு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பலர் தங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு குறுஞ்செய்தி அனுப்புவதற்கு அவரது குற்றங்களே முக்கிய காரணமாக இருந்தன. அல்லது தனியாக வீட்டிற்கு பயணம் செய்யும் போது, குறிப்பாக அதிகாலையில் டாக்ஸி உரிம தகடுகளில் படங்களை அனுப்பவும். ஆனால் மிகவும் குளிரூட்டும் விவரம் என்னவென்றால், லாம் தனது படுக்கை அறையை தனது சகோதரனுடன் பகிர்ந்து கொண்டார். ஆனால் அவரது கொடூரமான செயல்களை பற்றி அவருக்கு முற்றிலும் தெரியாது. மற்றும் அடுத்த ஆறு மாதங்களுக்கு அவரது நெருங்கிய குடும்பத்தினர் தங்கள் கூரையின் கீழ் நடக்கும் பயங்கரங்களை அறியாமல் இருந்தனர். இன்று ஹாங்காங்கில் உள்ள ஷாட்டின் மாவட்டம் அதன் உயர்மட்ட குடியிருப்பு வளாகங்களுக்கும் ஷங்முன் நதி கால்வாய்க்கும் பெயர் பெற்றது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் ஷாட்டின் பெரும்பாலும் தரிசு நிலமாக இருந்தது. ஒரு சில கட்டிடங்கள் மட்டுமே இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு நாள் காலை அந்த பகுதியில் கட்டுமான தொழிலாளர்கள் ஷிங்முன் ஆற்றங்கரையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். ஒரு தொழிலாளி தனது சிகரெட்டை பற்ற வைத்த போது தண்ணீரில் அசாதாரணமான ஒன்றை கண்டார். ஆரம்பத்தில் அது ஒரு பொம்மை அல்லது மேனிகுயின் என்று அவர் நினைத்தார். ஆனால் அவர் அருகில் செல்லும் போது அது ஒரு மனித கை வீங்கி நிறமாற்றம் அடைந்திருப்பதை உணர்ந்தார். பதறிப்போன அவர் தனது மேற்பார்வையாளர்களுக்கு தகவல் தெரிவித்தார். சில நொடிகளில் அதிகமான தொழிலாளர்கள் கூடினர். விரைவில் அவர்கள் ஒரு கையை மட்டுமல்ல, துண்டிக்கப்பட்ட ஒரு காலையும் கண்டுபிடித்தனர்.
போலீசார் வந்தபோது மொத்தம் ஏழு உடல் பாகங்கள் மீட்கப்பட்டன. இந்த பாகங்கள் பின்னர் ஒரு பெண்ணுடையது என அடையாளம் காணப்பட்டன. இருப்பினும் அந்த பயங்கரமான கண்டுபிடிப்பு ஒரு ஆரம்பம் மட்டுமே. லாம் கோர்வான் ஹாங்காங்கில் ஒரு சராசரி குடும்பத்திலிருந்து வந்தவர் என்று பதிவுகள் கூறுகின்றன. அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார். அந்த நேரத்தில் ஹாங்காங் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தது. லாமின் தந்தை புரூனேயில் உள்ள பெட்ரோலிய நிறுவனத்தில் பணிபுரிந்தார். அதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு வரை அவரது பணியிடத்திற்கு அருகில் இருக்க குடும்பம் அங்கு குடிபெயர்ந்தது. இருப்பினும் அவரது குழந்தை பருவம் வன்முறை மற்றும் வீட்டு துஷ்பிரயோகத்தால் பாதிக்கப்பட்டது. அவரது தந்தைக்கு கோபம் அதிகம் என்றும் அடிக்கடி துஷ்பிரயோகம் செய்வார் என்றும் பதிவுகள் கூறுகின்றன. கோபமான கூச்சல்களாலும் அவனது தாயின் வேதனையான அழுகையாலும் அவர்களின் வீடு நிரப்பப்பட்டது. லேமும் தனது தந்தையின் கைகளால் மிகவும் துன்பப்பட்டார். இடைவிடாத அடிகளை தாங்கினார். ஒரு கொடூரமான சந்தர்ப்பத்தில் அவரது தந்தை அவரை ஒரு சுவற்றில் மோதியதால் அவர் மயக்கமடைந்து இரண்டு கருப்பு கண்களுடன் வெளியேறினார். தொடர்ச்சியான பயமும் வன்முறையும் நிறைந்த இந்த சூழல் லேமிற்கு ஆழமான வடுக்களை ஏற்படுத்தியது. அவரை ஒரு தனிமையானவராக மாற்றியது. எல்லோரும் தன்னை துன்புறுத்தப் போகிறார்கள் என்று நம்பும் ஒரு உலகத்தில் ஒளிந்து கொண்டார். அவரது டீனேஜ் ஆண்டுகளில் அவரது குடும்பம் ஹாங்காங்கிற்கு திரும்பியது. இது லாமின் துஷ்பிரயோகமான கடந்த காலத்திலிருந்து தப்பிக்கவும் புதிய நண்பர்களை உருவாக்கவும் தனது இளமையை அனுபவிக்கவும் கிடைத்த வாய்ப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் ஹாங்காங்கின் நகர்ப்புற காடு அமைதியான, நிதானமான புரூனேயிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. லாம் ஹாங்காங்கிற்கு திரும்பியதும் அவருக்கு விதிக்கப்பட்ட உடல் ரீதியான துன்புறுத்தல் நின்றுவிட்டது என்று பதிவுகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் அவர் தனது புதிய சூழலுக்கு ஏற்ப குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொண்டார். ஒப்பீட்டளவில் நல்ல மதிப்பெண்களை பெற்ற போதிலும் அவரது பள்ளி வாழ்க்கை கடினமாக இருந்தது. அவர் நண்பர்களை உருவாக்க சிரமப்பட்டார். இதன் விளைவாக தனது மின்னணு சதுரங்க செட்டில், அதாவது எலக்ட்ரானிக் செஸ்ஸில் ஆறுதலை தேடினார். அது அவருக்கு பெரிய முறையில் தனியாகி வரும் உலகில் ஒரு நிலையான துணையாக இருந்தது. அவருக்கு ஒரு வயது வந்தவுடன் புதிய பொறுப்புகளும் பதட்டங்களும் தோன்றின. அவர் தனது குடும்பத்துடன் ஹாங்காங்கில் உள்ள குவான்டாங் மாவட்டத்திற்கு குடிபெயர்ந்தார். ஆனால் காலப்போக்கில் அவரது தந்தையின் கடுமையான அழுத்தம் மற்றும் கடுமையான எதிர்பார்ப்புகள் அவரது கல்வி திறனை குறைத்தன. இது அவரது நடத்தை மோசமான நிலைக்கு திரும்பிய காலகட்டத்தில் நடந்தது. லாம்க்கு சுமார் பத்தொன்பது வயதாக இருந்தபோது அவரது அசாதாரண நடத்தை அதிகரித்து வருவதை அவரது குடும்பத்தினர் கவனிக்கத் தொடங்கியதாக பதிவுகள் குறிப்பிடுகின்றன. மற்றும் அவருக்கு பெண்ணின் சதையின் மீது ஒரு வேறு விதமான ஈர்ப்பு.
இந்த விளக்கம் வினோதமாக தோன்றினாலும் அது பாலியல் ஆர்வத்தை தாண்டிய ஒரு ஆவேசத்தை குறிக்கிறது. நாங்கள் என்ன சொல்கிறோம் என்பதை விளக்குவதற்கு இங்கே ஒரு எடுத்துக்காட்டு. அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு குளியலறையில் தண்ணீர் சொட்டும் சத்தம் லாமின் அமைதியான வீட்டில் மெதுவாக எதிரொலித்தது. அவன் சகோதரி குளித்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய நிழல் உறைந்த கண்ணாடி வழியாக அரிதாகவே தெரிந்தது. வெகு தொலைவில் இல்லாமல் ஒரு ஜோடி கண்கள் அவளை உன்னிப்பாக பார்த்தன. அவள் ஷாம்பு போட்டு ஈரமான தலைமுடியை தேய்த்து கொண்டே சுழன்று கொண்டிருந்த போது குளியலறை கதவு திறந்திருப்பதை கவனித்தாள். குறுகிய இடைவெளியின் வழியாக ஒரு தெளிவான ஜோடி கண்கள் அவளை உற்று நோக்கியது. இமைக்காமல் பயமுறுத்தும் வகையில் நிலைத்திருந்தது. அது வேறு யாரும் இல்லை, அவளுடைய சொந்த சகோதரர் லாம் கோர்வான் தான். குளியலறை கதவின் விரிசல் வழியாக அவளை பார்த்துக் கொண்டிருக்கிறார். கோபமடைந்த அவள் திடீரென்று கத்தி லாமை திட்டி தன் துண்டை உடலில் சுற்றி கொண்டு பின்னர் கதவை சாத்தி மூடினாள். காலப்போக்கில் சூழல் மாறினால் அவரது தொந்தரவான நடத்தையை கட்டுப்படுத்த முடியும் என்று நம்பி குடும்பம் கிழக்கு கவுலூனுக்கு குடிபெயர்ந்தது. இருப்பினும் ஒரு வருடம் கழித்து லாமின் இருளில் இறங்குதல் தொடர்ந்தது. அவரது தந்தையுடன் ஏற்பட்ட கடுமையான வாக்குவாதத்திற்கு பிறகு அவர் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். இந்த காலகட்டத்தில் அவருக்கு என்ன நடந்தது என்பதை இந்த பதிவுகள் குறிப்பிடவில்லை. ஆனால் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்ட சிறிது நேரத்திலேயே அவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிகாரிகள் அவரது பெற்றோரை தொடர்பு கொண்டு தங்கள் மகன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதை தெரிவித்த போது அவர்கள் திகிலடைந்தனர். காவல்துறையினரின் கூற்றுப்படி அவர் ஒரு பொது கழிப்பறைக்கு வெளியே ஒரு பெண்ணை அணுகி அவரது கீழ்ப்பகுதியை தொட அனுமதிக்கும்படி கட்டாயப்படுத்தியிருக்கிறார். அவள் மறுத்தபோது அவன் கோபமடைந்து கத்தியை காட்டி அவளை காயப்படுத்துவதாக மிரட்டினான். இருப்பினும் சிறைக்கு அனுப்புவதற்கு பதிலாக லாமின் விதி வேறு விதமாக மாறியது. ஒரு அரசாங்க மனநல மருத்துவர் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கண்டறிந்து ஹாங்காங்கின் பழமையான மற்றும் மிகப்பெரிய மனநல மருத்துவமனையான கேசில் பீக் மருத்துவமனைக்கு மாற்ற பரிந்துரைத்தார். அடுத்த நூறு நாட்களை லாம் அங்கேயே கழித்தார். விடுதலையான பிறகு அவர் முற்றிலும் மாறுபட்ட நபராக தோன்றினார். புதிய பெயரையும் ஏற்றுக்கொண்டார், லாம் யாங் குவாங். ஆனால் உண்மை என்னவென்றால் ஒரு பெயர் மாற்றம் மற்றும் மூன்று மாத மறுவாழ்வு மற்றும் அவரது இயல்பு மாறுவதற்கு இது மிக குறைவு. பெண் சதையின் மீதான அவனது மோகம் இருண்டு மேலும் திரிவுபட்டு விரைவில் நகரத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கும் ஒரு கொடிய பாதையில் அவன் புறப்பட்டான்.